ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து இங்கே வச்சுருக்கிறது எல்லாத்தையும் வச்சு துவரம் பயிரை போட்டு சாம்பார் வைப்போம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் துவரம் பயிர் ஒரு இரநூறு கிராம் துவரம் பயிர் எடுத்துருக்கிறேன். வெண்டைக்காய் நூறு கிராம் வெண்டைக்காய், சின்ன வெங்காயம் நான் கால் கிலோ இங்கே வெங்காயம் இருக்குது. அதோட பச்சை பட்டாணி, முள்ளங்கி நூற்றி ஐம்பது கிராம் முள்ளங்கி, இது வந்து பீக்கங்காய் பீக்கங்காய் கால் கிலோ, முருங்கைக்காய் ஓ முருங்கைக்காய் ஒரு முருங்கைக்காய் எடுத்துக்கிறேன். அதோட கால் கிலோ தக்காளி, நூறு கிராமு கேரட்டு, கத்திரிக்காய் ஐம்பது கிராமு பூண்டு, ஒரு சின்ன ஒரு இஞ்சி, பச்சை மிளகா நூறு கிராமு, அதோட கருவேப்பிலை தழை ஒரு ரெண்டு ரெக்கு கருவேப்பிலை தழை, ரெண்டு ரெக்கு கொத்தமல்லி தழை, இது எல்லாம் வச்சு நம்ம இன்றைக்கி சாம்பார் செய்ய போகிறோம். ஒரு ஸ்பூனு சமையலெண்ணெய் ஊற்றிக்கலாம். துவரம் பருப்பு துவரம் பருப்பு இரநூறு கிராமு துவரம் பருப்பு இது வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஸ்பூனு கடுகு எடுத்துக்கலாம். நான் வந்து அரை ஸ்பூனு வெந்தயம் எடுத்துருக்கிறேன். அதோட அரை ஸ்பூனு சீரகம் எடுத்துருக்கேன். இதெல்லாமே நல்லா வேகட்டு. நான் வந்து கொஞ்சம் பெருங்காயம் எடுத்துக்கிறேன், அது எண்ணெயிலேயே போட்டு இஞ்சி ஒரு துள்ளி இஞ்சி எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்து போட்டு. இன்னைக்கு வந்து சாம்பார் வந்து கொஞ்சம் வித்தியாசமாகவே நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு ரெண்டு கருவேப்பிலை இலை வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்து போட்டுக்கலாம். அதோடய அதோடய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கிறேன். வெங்காயம் பூண்டு வந்து ஒரு ப சின்ன பூண்டாக இருக்கிறதுனால ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு வச்சுக்கிறேன். அதை நம்ம முழுசாக போடலாம், இதுக்கெல்லாம் தட்டி போட வேண்டியது இல்லை. இரநூறு கிராம் பருப்பை வந்து நல்லா கலந்துக்கலாம். பருப்பை மக்களை வச்சு கடைஞ்சிருவோம். இந்த வெண்டைக்காயை வந்து அதை வந்து நல்லா எண்ணெய் ஊற்றாதையே நல்லா வறுத்துக்கணும். இது வந்து நல்லா அந்த சிம்மிலேயே வச்சு வணக்கிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சு அதுக்கெல்லாம் நம்ம வந்து நல்லா இப்போ வெங்காயம் நல்லா வறுபட்டுருச்சு. பீ பீக்கங்காயை நம்ம இது போட்டுக்கலாம். அடுத்தது வந்து நூறு கிராம் முள்ளங்கி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்து போட்டுக்கலாம். கேரட் வந்து ஒரு ஐம்பது கிராம் கேரட்டு அதையும் சேர்த்து போட்டுக்குவோம். அடுத்தது வந்து ஒரு முருங்காய் வச்சுக்கிறேன், அந்த முருங்காயும் நம்ம போட்டுருவோம். அடுத்தது வந்து கத்திரிக்காய் அடுத்தது வந்து கத்திரிக்காய் கால் கிலோ வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்து இப்படி போட்டுக்கலாம்.
உப்பு வந்து நான் ஒரு ஸ்பூன் உப்பு எடுத்துருக்கிறேன். அதை வந்து தூவி விட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம ஒரு ஸ்பூன் தான் எண்ணெய் ஊற்றிருக்கிறோம், அதே போதுமானது சாம்பாருக்கு. அது வந்து இப்படி நல்லா பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் வெந்தோடனே நம்ம பருப்பு ஊற்றிடுவோம். பச்சை பட்டாணி, இந்த பச்சை பட்டாணியும் சேர்த்து இந்த மாதிரி போடலாம். நாலு பச்சை மிளகாய் வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நாலாக நம்ம வந்து கீந்தி வைக்கணும். அதையும் சேர்ந்து இதில் போட்டுக்கலாம். நான் சின்ன வெங்காயம் நூ நூற்றி ஐம்பது கிராம் வெங்காயத்தை இது வந்து வெட்டாத அப்படியே போட்டுக்குவோம். அதோடு சேர்த்து தக்காளி, சின்ன தக்காளியாக இருக்கிறதுனால நான் நாலு தக்காளி எடுத்து வச்சுக்கிறேன். இதையும் சேர்த்து போட்டுட்டு கிளறி விடணும். இந்த உப்புல எல்லாத்தையும் வேகணும். நான் வந்து சாம்பார் பொடி அரைச்சி வச்சுருக்கிறேன். மிளகாய், மல்லி ரெண்டும் சேர்த்து சாம்பாருக்கு தேவையானதெல்லாம் நான் அரைச்சி வச்சுக்கிறேன். மஞ்சத்தூள் எல்லாமே இதில் வந்துடுது. இதையும் நல்லா பரட்டி விடணும். நல்லா பாதி அளவுக்கு காயெல்லாம் வெந்துருச்சு. இங்க நல்லா காய் வெந்துருச்சு, கத்திரிக்காய் கூட வெந்துருச்சு. இப்போ வந்து வெண்டைக்காய் நல்லா வறுபட்டுருச்சு. எண்ணெய் இல்லாதையே நம்ம வெண்டைக்காய் வந்து இது மாதிரி வறுத்துருக்குறோம். இதையும் சேர்ந்து இதை போட்டுருவோம். நல்லா அந்த மசால் பொடியில் நல்லா வெந்திருக்கு வெந்திருக்குது. இது வச்ச துவரம் பருப்பை இப்படி ஊற்றிக்கலாம். களி பெரிய நெல்லிக்காய் பெருசு ஒரு புளி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எல்லா பொருளும் போட்டாச்சு. பெருங்காயம் போட்டிருக்குது, சீரகம், மஞ்சத்தூள், அதோட சாம்பார் தூள். சாம்பார் தூள்லேயே எல்லாமே வந்துடுது. இப்போ இப்போ ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இறக்கிடுவோம். ஏன்னா எல்லாமே வெந்துருச்சு. இப்போ சாம்பாராக ஆயிடுச்சு. கொத்தமல்லி தலையை கொத்தமல்லி இலையை நல்லா தூவிட்டு அதை வந்து நல்லா கலக்கி விட்டுட்டாக்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். தோசை சூப்பராக வெந்துருச்சு. இந்த சாம்பார் எப்படி இருக்குது? தோசை
பிரமாதமாக இருக்குது.
பிரமாதமாக இருக்குதாவா? நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்க.